40 வயதை தாண்டும் ஆண்கள் எந்த நோயும் அண்டாம இருக்க இந்த 5 பொருளையும் சாப்பிடணும். லைஃப் பிகின்ஸ் அட் 40 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட 40 வயசுல நாம சந்திக்கக்கூடிய பிரச்சனை ஏராளம். வாழ்க்கையில ஒரு விதமா செட்டில் ஆகி 40 கடக்கிறப்ப தான் நம்மளுடைய health ரொம்ப அவசியமா இருக்கு. 40 வயதுல இளமை தோற்றத்தை பெறுறது அவ்வளவு ஈஸியாகளும் டென்ஷன்களும் தலை தூக்கி இருந்தா கூட உங்களுடைய ஹெல்த்தை பேணுறதுக்கு இது சரியான நேரமா இருக்கும். பொறுப்புகளும் டென்ஷன்களும் தலை தூக்கி இருந்தா கூடிய உங்களுடைய ஹெல்த்தை பாத்துக்கிறதுக்கு இது சரியான டைம்ங்க. அதுக்காக நீங்க நிறையெல்லாம் மெனக்கிட வேண்டாம். சில உணவுகளை உங்க உணவுல சேர்த்துக்கிட்டாலே போதும், 40லயும் நீங்க ஹீரோ தான். இதை பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். 40 வயது தாண்டிய பெண். 40 வயசுக்கு அப்புறமா உணவுல நார் சத்து சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியம். இது உங்க உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்க உதவுது. ஜீரணமின்மை, மலச்சிக்கல், கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வராது. மூலத்தானியத்துல ஏராளமான விட்டமின்ஸ் தாதி இருக்கிறதுனால உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப உதவுது. நார்சத்து உணவுகள் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்கள் தாக்காத வண்ணம் பார்த்துக்குது. ஸோ டெய்லி உணவுல நார்சத்து உணவுகளை சேர்த்துக்கோங்க. நட்ஸ். 40 வயதை அடைந்தவங்க கண்டிப்பாக நட்ஸை சாப்பிடணும். இதில் இருக்கக்கூடிய நார்சத்து, protein, அன்சாச்சுரேட் கொழுப்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் உடம்புக்கு வலிமையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் தருது. நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறப்ப கூட இந்த ஸ்நாக்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். பால். 40 வயதை அடைஞ்ச ஆண்கள் பல பேரை சந்திக்கக்கூடிய பிரச்சனைனா கை கால் மற்றும் மூட்டு வலி தான். இது உங்கள் உடம்புல போதிய கால்சியம் இல்லாததால வருது. ஸோ உங்கள் எலும்பு ஆரோக்கியமாக இருக்க டெய்லியும் பால் குடிங்க. இதனால கால்சியம் சத்து எலும்புகளுக்கு வலிமையை கொடுக்குது. Green tea. Green டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸோடைய இருப்பிடம் அப்படின்னு சொல்லலாங்க. இது தவறாமல் குடிச்சிட்டு வரப்போ கொலஸ்ட்ரால் அளவு கட்டுப்படுது, நச்சுக்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, இதய நோய் வராமல் தடுக்கிறது, வயிறு பிரச்சனைகளுக்கு இது பயன்படுது. மூலிகைகள். மூலிகைகள் இயற்கையுடைய வரப்பிரசாதம். இதுல ஏராளமான நோய்களுக்கான மருந்துகள் புதஞ்சிருக்கு. 40 வயதுல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்கு மருந்து மாத்திரை சாப்பிடாம இயற்கை மூலிகளை சாப்பிடலாம். இதனால எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது. ஈஸியான வழியும் கொடுங்க. உதாரணமா மஞ்சளை உடம்புல சேர்த்துக்கோங்க. இது அலர்ஜி, தலைவலி, ஜலதோஷம், உடம்பு வலிக்கு நிவாரணம் கொடுக்குது. இந்த உணவுகளோட உடற்பயிற்சியும் செஞ்சீங்கன்னா 40 என்ன 60லயும் நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.